பூஜா பூஜு புஜு
அதான் இங்க தமிழ்ல பட்டி எட்டு கொஞ்சம் கிடைக்க. இந்த இந்த ரீலுக்கு நம்ம பண்ணோமா, மிக்சிங் பண்ணோமா?
யாதரிலே
நல்லா இருக்குல்ல?
வா வா வா.
குடுக்கட்டா? Ready, two one.
Three two one.
இவு வலைய இழுக்கிற எம்மாடி எம்மாடி ஒன்னால நான் துடிக்கிறேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
டேய், இந்த நேரத்துல இந்த பாட்டா? போன வாரம் சாமி படத்தோட பாட்டு. ஒவ்வொரு வாரமும் ரெண்டு ரெண்டு ரீலா வச்சு செய்தியா?
இது நல்லா இருக்குண்டியா?
நல்லா இருக்கு. எலும்பு பெண்ணு கட்டுற அண்ணன் இருந்து இதுல அறிவிக்க. மோளே, இது அங்க அடுக்கலையில போட்டிருந்த இது ஏன் போடான்னு வேண்டாமா?
மாமி இது நல்ல இருக்க எனக்கு கைக்கு.
நல்ல இறுக்கமா இது இது அழிச்சிட்டு வேற இது எம்படுக்கிறேன்.
ஓ, அது கொண்டுதான் நான் கலத்தி வச்சேன். இனி இது நம்ம அழிச்சிட்டு வேற செய்யல.
இது
இது நாலு பவுன் உண்டுல்ல?
இது நாலா?
ஆமா ஆமா,
நாலு உண்டா? ம் இது இது எம்பிடு மக்களே மொத்தம் இது எவ்வளவு? இந்த லாக்கெட்டு போட்டது இது ரெண்டரையா?
அது ரெண்டரை பவுனு. ஓ ஆமா, அதுக்கு சுட்டி அங்க இதுல இருக்குது, லூசுன்னு சொல்லிட்டு கலத்தி வச்சிருக்கேன்.
ரெண்டரை வருவதா இது? அப்படியா? களத்தி வச்சிருக்குது பிள்ளை. இல்ல எனக்கு அது வீரல இருந்து எடுத்துட்டு போடாது இல்லை, ஏன் போடல நீ?
அதெல்லாம் கவரிங் இல்ல.
கவரிங் இருக்கட்டுன்னு இடையில போட்டு காணு, தெரியாது இல்லன்னு.
ஓ
பண்டு நான் போடும்போது இம்புடு போட்டுட்டு போவேன், வாங்கி தந்தது அவரு. இது எம்புடு?
இது நாலு பவுனு.
நாலா?
ஆ, இது நாலு பவுனு, இது எட்டு பவுனு.
ஆ ஆ ஆ ம்
அந்த நெக்லஸ் உண்டுல்ல, அது எட்டு பவுனு. அந்த ஒட்டியானம் அது ஒரு நாலரை பவுனு.
ம் ஒட்டியான நாலு போனா ஏழு லட்சம் இருந்து.
ம் இல்ல இல்ல நாலரை பவுனு. அதுக்குதான் இங்க கூட்டி போட்டிருந்து.
ஓ, அதுல குறைச்சிட்டு இதுல கூட்டுறீங்களோ நீங்க?
ம்
இப்ப நீ சின்ன கணக்கு பார்க்கும்போது ஐம்பது பவுன் வந்துடலான்னு கொப்பன் சொன்னது மொத்தம் இருபத்தஞ்சு முப்பது தானே சொன்னான்னு பெரிய சர்ப்ரைஸா போட்டியாளா?
இல்ல இல்ல இல்ல, சின்னது போலதான் இருந்து.
அப்படியா?
ஆமா, கையில பின்ன பைசா தந்திருந்தில்ல எட்டு லட்சம் ரூபா.
சரி சரி. எம்புடு தந்திருந்து? சரி சரி, எட்டு.
உங்களுக்குள்ளதான் பேச்சுவார்த்தை நடந்து. அப்பா எல்லாம் செல்ல பேசின போல எல்லாம் தந்தாச்சு உங்களுக்கு.
சரி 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 மக்களே, நான் உங்க அப்பாட்ட ஃபோன் பண்ணி கேட்க என்ன மக்களே?
ஆ ஓ.
சரி, நீ கல்யாணம் விட்டு போயிட்டு வாங்க. டேய் நெல்லி மோனே, நெல்லு ஒண்ணு நெல்லு இதுல ஒண்ணும் வேண்டாண்டா.
எனக்கு வேண்டாமா?
இந்த குட்டி கழுத்துல போட்டிருக்க என்ன தங்கம் தானே கவரிங்க?
ஆ தங்க அண்ணை முப்பது பவுன் சொல்லி
டேய் எல்லாம் பெருசு பெருசா இருக்குல்ல, வெயிட் குறவா இருக்குல்ல, நான் தூக்கி பார்த்தேன்னு உள் உள்ளதுன்னு தவப்பனை ஒண்ணு போன் அடி.
போடி.
நீ
இப்படி அவனை வார்ப்படப்புல தலையை விட்டது போல இருப்பான். அவனை மூஞ்சிய பார்க்க மாட்டாங்க. நான் ரெண்டாவது விருந்துக்கே போவல்ல.
டேய் தலை விழிச்சான தலை சாக்கடை விழிச்சா என்ன அர்ப்பணம் இல்லை. அவனு அவன் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுவான், அவனு விழி. அவன் எல்லாம் எல்லாம் பெரிய கொம்பாத்தம் அவனை பேசினான் விழி.
கலங்க
என்ன இல்லை மாமனார் பேரை சுவாமி என்ன போட்டிருக்க?
அவனை போயில, அவனை மூஞ்சிய பார்க்க என்ன விருப்பம் இல்லை. சுவாம
ஹலோ அண்ணா, அண்ணா அதே இந்த நகை எம்புடு மொத்தம் போட்டது? நம்ம
நகை இருபத்தஞ்சு சென்ன முப்பத்தஞ்சா போட்டேன் இல்லையா?
இருபத்தஞ்சு போ சொல்லி முப்பத்தஞ்சு போட்டிருந்தா.
ஆமா, நம்ம செல்லியதோட பத்து பவுன் கூட தான் தருவேன். ஏன்னா பிள்ளை வாலிய வீடு இல்லையா, பிறகு அதோட குத்தி பேச விடாது.
சரி சரி சரி. ஆனா எல்லாத்தையும் கொஞ்சம் இந்த இது குறைஞ்ச மாதிரி ஒண்ணு இருக்கு.
அது குறையது ஒன்றும் இல்லை, வேணுமா நிறுத்து பார்க்கல, எனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை.
அப்படியா?
மூணு நாள் ஆச்சு, அதுக்குள்ள நீங்க இதெல்லாம் பாக்குறீங்கன்னா நீ சரியான நீதியா தானே இருப்ப.
நான் முத நாள் ஃபர்ஸ்ட் நைட்டு முன்னாடி எடுக்கணும்னு நினைச்சது.
பின்ன இதோட கெடுக்காண்டான சொல்லியாகும். பின்ன இந்த எட்டு லட்சம் ரூபா கொடுத்தேன்னு சொல்லி இந்த குட்டி ஏற்ற கொண்டு கொடுத்து எந்த ஒன்பது என்ன கொடுத்தீங்க நீங்க?
பட்டு போன ஒரு மோனியா கையில தான் கொடுத்தேன். இப்படிப்பட்ட குடும்பம் நினைச்சா நான் இது சம்பந்தமே வச்சிருக்க மாட்டேனே.
அப்படியா? எம்பது எட்டா எட்டா கொடுத்தீங்க?
எட்டு லட்சம் ரூபா.
என்னோட ரெண்டுன்னு ஒதுக்கு நான்
ஆஹ் ஐம்பதாயிரம் ரூபா கட்டுல பதினாறு கட்டி எண்ணெயிலே வாங்கி வச்சுட்டு போனேன்.
ஐம்பது பதின சரி சரி அண்ணா ஒண்ணு இதுல வாங்க.
அது அது மட்டுமா சொன்னா மேல ரெண்டு மாதுளம் பழம் கீழே மூணு ஆப்பிள் எல்லாம் வச்சு இல்லையா கொடுத்தோம்.
சரி சரி அண்ணா, சரி அண்ணா, ஒண்ணு இதுல வந்துருங்க அண்ணா. வீடு ஒண்ணு வாங்க.
ஆ வாரேன் நான் வாரேன் நான் வாரேன் நான் வாரேன்.
ஆ வாங்க.
எட்டு லட்சம் ரூபாய்க்கு நான் மெயின்ல ரெண்டு சென்ட் இடம் வாங்கிட்டு.
வரட்டும் வரட்டும் வரட்டும். லே இது அம்படும் கல்லா இருக்கு. இதுல தங்கம் எங்க இருக்கு? அவதான் வியானம் எத்தனை நல்ல நல்ல சம்பந்தம். ஆனா அந்த கீழே அந்த ஓட்டம் கொண்டு வந்தது காரும் மொத்தம் நூறு பவுன் தாரம் என்ன இல்ல அவளுக்கு.
எடி அவளுக்கு அதை பத்தி ஒண்ணும் தெரியாது. அவன் உங்க அவ என்ன செய்வா? இங்க பாக்கட்டாத.
உம் இங்க என்ன பாரு நடக்கானோ நல்ல நல்ல குடும்பம் குடும்பம்.
அக்காளை ஃபோன் பண்ணியிருந்தியா மோளே ரியா?
ம் ம் ரியா மோளே
மாமா எப்படி நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கியா மக்களை? நல்லா இருக்கியா?
அப்பா எப்போ எப்போ வந்தியா? அம்மையை கூட்டிட்டு
என்னண்ணா
இப்பதான் வந்தேன்.
வரலையா?
இது அதுல வித்தா இந்த இறக்கத்துல ஆப்பிள் ஒரு கிலோ.
அது நிற அதாவது நெருப்பு கரெக்டா இருக்குமா?
அம்மா அம்மையை கொண்டு வரலையாப்பா?
அம்மா அது அடுத்த விருந்து பிள்ளை வந்து ரெண்டு நாள் நின்றுட்டு வந்த பிறகு சரியாகும்.
அம்மா இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும். முதல்ல எந்த கதையை பேசுவோம். ஆனா இது எப்படி கிராய்?
அது ரெண்டு பவுன். ஏன் ரெண்டு பவுன்?
எத்தனை? ரெண்டு பவுனா?
ஆமா.
ஒன்னே முக்கால் இருந்து இது எத்தனை கிராய்? இது எத்தனை கிராய்?
ஆ அது நான் ரெண்டு பவுன் தக்க.
இது இது எட்டு பவுன் செல்லு
ஆமா எட்டோ எட்டோ முக்கா பவுன் லாக்கெட்.
இது எத்தனை கிராய்?
எட்டே முக்கால்.
எட்டோ முக்கா பவுன், மொத்தம் ஆறே முக்கால் தான் உண்டு.
ஆமா நான் முக்கா பவுன் கணக்கிலே கூட்டல. அது தட்டான் செல்லி தானே அடிச்சு கொடுத்தேன்.
ஆ தட்டான்ட்ட
தட்டான் தள்ளைய தாலியிலையும் களவான் ரூபாய் களவான்.
களவானவன தெரியல.
ஆமா அது குறவா?
அப்ப அப்ப என்ன செய்யணும்? கொண்டறிவன் நிறத்து எல்லாத்துலயும் குறவு.
மாமே மாமே மாமா எட்டு லட்சம் ரூபாய் என்ன கையில வந்துன்னு சொல்லிச்சான்.
ஆமா அண்ணன் பின்ன தந்தது அது நீ ஒரே என்ன தெரியாதா?
அதுல எங்க எட்டு லட்சம் இருந்து? அதுல வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் இருந்து எல்லாம் பத்து ரூபா நாட்டு, இருபது ரூபா நாட்டு, ஐம்பது ரூபா நாட்டம்.
கள்ள நோட்டு அடிச்சதா?
எல்லாம் ஐநூறு ரூபா நோட்டுல பதினாறு கட்டு இருந்து பிள்ளை.
ஆ பதினாறு கிட்ட கிடந்து ஒட்டியான எத்தனை கிராய்?
மாமா இது எப்படி கள்ளம் சொல்லி ஒண்ணு தெரியும்?
ஒட்டியான எத்தனை கிராய்?
நான் அன்னைக்கு வந்து பேசும்போது சின்னது போல இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சா போட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆ
அண்ணன் ரேஷன் கடையில வேலை முப்பத்தஞ்சுல இப்ப இருபதும் இல்ல, இருபதுல இல்ல.
ஆ உன்னிட்ட நான் அன்னைக்கு
ஆ
மாமி செல்லிய கேளுங்க.
என்ன சொல்லிருக்கேன்?
அப்பா செல்லு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க.
ம் ம் சொல்லுங்க.
நீ நான் உன்னிட்ட அன்னைக்கே சென்ன இந்த சாக்கற குடும்பத்துல வந்து விழாத வேண்டான்னு நீ தான் சென்ன
அது
மாமா அதையும் இதுவும் சொல்லண்டாம். சின்ன வாக்கு பாலிச்சணுமா இல்லையா?
பையன் மரியாதைக்காரன் நான் வந்து பாத்துக்க பேசியதெல்லாம் பார்த்தா இல்லையா? குடும்பம் தான்.
ஒன்னால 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 என்ன குடும்ப மானங்கிறது?
தம்மாரம் செல்லாத தட்டான தூக்கி போட்டு அடிச்ச கதையா இருக்கு.
ஆ போய் மான மரியாதை போட முடிஞ்சுன்னா போட்டு குட்டிஞ்ச நிச்சட்டு,
நாங்க உன்னை உள்ளதானே கேட்கும்.
நீ வாரியடிய மூணு நாளையில இவ்வளவு பிச்சியா நீ எத்தனை வருஷம் இங்க வாழணும் மக்களை?
இல்ல குட்டியை விழிச்சிட்டு போ. ஆ
வேற வா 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 மொளறியா நில்லு
அது
மாமா பேசிட்டு போனோம்.
நில்லு நில்லு நில்லு. என்னது ஒன்னத்தை பேசுகிற மூணு நாள் ஆகும்னு அவளை நடையில இறக்கி விட்டு கணக்கு பாக்குறியா?
பேசிட்டு பேசிட்டு தானே இருக்கோம்.
வேற சம்பந்தம் பார்த்து கட்டி கொடுக்கல. நைன்டி கிட்ஸ் நிறைய இருக்கு.
கொண்டு போல எவனுக்கு வேணும்? கொண்டு போல.
ஆஹ் உனக்கு அஞ்சு அஞ்சு பவுனை காணையிலன்னு சொல்லியா அறுபத்தஞ்சு கிலோ தங்கத்தை உங்க வீட்டுக்கு தந்தேன்.
கூட அஞ்சு கிலோ
நீங்க உரைச்சிதீங்களா?
அறுபத்தஞ்சா
நீ நைக்குதீங்களா? என்னத்துல நினைச்சிருக்கியா?
மாமா இப்படி சவுண்டு கூட்டி பேசுனா உங்க பக்கம் நியாயம் உள்ளது போல அவனு பேச வைக்கிறான்.
சவுண்டு குட்டிற நீ வாட்டி போல நைன்டி கிட்ஸ் எத்தனை பயிலோ கட்டாம ஆஹ் கூலிய கலத்தி தர்றோம் நாங்க.
குட்டா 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 தாலி என்ன மோகம் போட்ட தாலியை கலத்தி வச்சுட்டு போட்டி, கலத்தி வச்சுட்டு போட்டி.
மாமா எங்க
மூணு நாள் உங்க வீட்டுல இருந்திருக்க வாங்கலாங்க.
என்னத்தா என்னத்தா பீச்சாரபைய பீச்சாரப பேரி சேத்தனாய தோட்டி நடக்கான் நடக்கான்.
ஆஹ் இந்த கச்சடகத்தெல்லாம் கொண்டு விட்டுட்டேனே. வீடு காணு ஒரு வண்டி ஆளை கொண்டு வந்துட்டேனே.
பீச்சாரபையில பீச்சாரபையில
எடி அவளை யாதங்க நீ இழிச்சா வாயனை அவன் கட்டி கொடுப்பான். எனக்கு நீ அவனுக்கு பெண்ணு தருவானா?
நல்ல குடும்பத்துல நான் பண்ண எடுத்து தரேன்னு ஐம்பது அறுபதுல நான் கொண்டு வரேன்னு.
தேன் தஞ்சமே ஞான தங்கமே வட்ட வீரரே ஒத்தி தெரிந்தேன் தஞ்சமே ஞான தஞ்சமே.